அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. என்னடா மதியானம் குழம்பு வைக்கிறதுன்னு நீங்களும் மண்டையை பிச்சு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். யோசிக்கிற நேரத்தில் சூப்பராக இந்த மாதிரி Beetroot குருமா வச்சு சுட சுட சாதத்தோட பெரட்டி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜாரை எடுத்துகிட்டு இதில் ஒரு மூணு கீத்து அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட உடச்ச முந்திரி ஒரு ஆறு பீஸ் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, இதோட ஒரு மூணு கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்து இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான், பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் ரொம்ப மெயினு. நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் காஞ்சதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு அந்த கிளாஸ் ஸ்டேஜ் வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி கொடுத்துருங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் மசாலாஸ் தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கக்கூடிய பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். நான் மூணு பீட்ரூட்டை அந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவில் Beetroot எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டாலும் இதோட கொஞ்சம் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து விசில் வைக்கிறதுனால கண்டிப்பாக தண்ணியோட அளவு கம்மியாகும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம், ரொம்ப அதுக்குன்னு ஊற்றிடாதீங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டு ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணியிருக்கக்கூடிய பீட்ரூட்டோட சைஸை பொறுத்து. நான் வந்து ரெண்டு விசில் தான் வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறனால. இப்போது ரெண்டு விசில் கழித்து ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இதை மெதுவாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம மூடியை திறக்கும் போதே அதோட அரோமா வந்து செம்ம கம்ம கம்மன்னு இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக சாப் பண்ண மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.